நான் இந்த வருஷம் நடந்த U P S C தேர்வில் ஆல் இண்டியா ரேங்க் ஐநூற்றி முப்பத்தி ஏழு எடுத்திருக்கேன். ஆஹ் இந்த இந்த தருணம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Anna University Madras Institute of Technology கேம்பஸில் B mechanical engineering முடித்தேன். அதை முடிச்ச கையோட அறம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு அறம் ஐஏஎஸ் அகாடமி அண்ணா நகரில் இருக்க அகாடமியில் நான் ஜாயின் பண்ணேன் யூபிஎஸ்சி கோச்சிங். அவங்க எனக்கு மி- ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அது போக இந்த நான் முதல்வன் திட்டம் எனக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் அங்கே தங்குறதா இருக்கட்டும், அகாமடேஷன் எனக்கு மாதம் மாதம் கிடைச்ச ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, அதுக்கப்புறம் மெயின்ஸ்க்கு எனக்கு கிடைச்ச இருபத்தஞ்சாயிரம் மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இது போக நான் தயானந்த ஆங்கிலோ வேதிக் ஸ்கூல்ஸுங்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸில் நான் கொஞ்சம் ஹாஸ்டல் அகாமடேஷனில் தங்கியிருந்தேன். அவங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இந்த இடத்துல எங்கள் அம்மா அப்பா, என்னோட நாலு பெரியம்மா எல்லாருக்கும் என்னோட நன்றிகளை தெரிஞ்சுக்கிறேன். ஆச்சி எனக்கு மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. ஆஹ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு நாட்டுக்கு சேவை செய்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நாட்டுக்கு பணிபுரிவேன்னு நினைக்கிறேன். நன்றி. எனக்கு இது மூணாவது அட்டம்ப்ட். நான் மொதல் அட்டம்ப்ட்ல ப்ரிலிம்ஸ் கூட கிளியர் பண்ணல. ரெண்டாவது அட்டம்ப்ட்ல மெயின்ஸ் போனேன், பட் இன்டர்வியூ என்னால் கிளியர் பண்ண முடியல. இந்த அட்டம்ப்ட்ல மெயின்ஸ் இன்டர்வியூ ரெண்டும் சேர்த்து கிளியர் பண்ணி ஐநூற்றி முப்பத்தி ஏழாயிரம் ரேங்க் எடுத்திருக்கேன். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி படிக்கிற நேரம் தேவைப்படும். நான் அவ்வளோ தூரமாக உட்காந்து படிக்கணும்னு சொல்ல முடியாது. என்னோட நான் அப்படி படிக்கல. நான் மோஸ்ட்டாக படிச்சது ஒரு மேகசின்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ், அப்படிதான் என்னோட படிப்புகள் ஓடிட்டு இருந்துச்சு. அது போக இப்போ இந்த இன்டர்நெட் காலத்தில் நிறைய ஒன் வேர்ட்ஸ் நம்மளால போட முடியுது. ஸோ இன்ஃபர்மேஷன் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுல இது என்னை பொறுத்தவரை நம்ம சக்ஸஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு பன்னெண்டு மணி நேரம் படிக்கணும், பதினாலு மணி நேரம் படிக்கணுங்கிறது என்னோட நம்பிக்கை இல்லை. நம்ம ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் இதில் ஜெயிக்கலாம்னு என்னோட நம்பிக்கை. நான் ஸ்கூல் மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயந்திரா சுவாமிகள் சில்வர் ஜூப்ளியில் படித்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் டுவெல்த் முடித்தேன். எனக்கு சிவில் சர்வீஸ் எனக்கு மெயின் இன்ட்ரெஸ்ட் வந்தது நான் காலேஜ் போனதுக்கப்புறம் தான். நான் படித்த இன்ஸ்டியூட்ல நிறைய கிளப்ஸ் இருந்துச்சு. இந்த பிடிஏ, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அசோசியேஷன். நம்ம சவுத்துலேருந்து போகிறவங்களுக்கு சென்னை வந்து ஒரு பெரிய ஓப்பனிங்காக இருக்கும். அங்கே போய் நிறைய கிளப்ஸ், சுற்றி நெட்ஒர்க்ஸ் நல்லா கிடச்சிது. ஸோ கோவிட் இன்னொரு கண் திறக்கும் விதமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் வந்து உண்மையான உலகத்தை நமக்கு கா காட்டுச்சு. ஸோ அது மூலமா இது இப்போ உலகம் இப்படிதான் ரன் ஆகுது, ஜியோ பாலிட்டிக்ஸ் எல்லாம் படிக்க முடிஞ்சுது. ஸோ அது எனக்கு பெரிய கண்ணோட்டமா இருந்து இந்த சிவில் சர்வீஸ் ட்ரை பண்ணணும்னு நான் என்னோட பாதையை அனுபவிச்சேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆரம்பிச்சுன்னு சொல்ல முடியாது. எங்கள் வீட்டில் எப்பவுமே அரசியல் பேசுவோம், நியூஸ் பேப்பர்ஸ் படிப்போம். அதுவே எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து அந்த கண்ணோட்டம் இருந்துச்சு. மெயினாக உருவானது நான் காலேஜ் போனதுக்கப்புறம் தான் சொல்லுவேன். அங்கே இருந்த நியூஸ் பேப்பர்ஸாக இருக்கட்டும், அங்கே ஒரு புது கண்ணோட்டம் எனக்கு கிடச்சிது. ஸோ எனக்கு கோவிட் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக இருந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல எனக்கு ஒரு இருபது வயசு ஆகிருந்தது. அடுத்த வருஷத்துல என்னால் கொடுக்க முடியும்னு தோணுச்சு. ஸோ அது எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சொல்லலாம். எஜுகேஷனில் நம்ம ஊர் எல்லாத்துலையும் டாப்பாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். டுவெல்த்து படிச்சதா இருக்கட்டும், டென்த் படிச்சதா இருக்கட்டும், நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருந்தனால தான் நம்மளால படிக்க முடிஞ்சது. இருந்தாலும் இந்த யூபிஎஸ்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் திருநெல்வேலியில் கம்மியாக இருக்குன்னு என்னோட கண்ணோட்டம். ஸோ அது நம்ம ஜெயிக்கணும்னா மதுரையை தாண்டி போக வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ இருக்க இன்டர்நெட் காலத்துல நம்ம மக்கள் இதை ஒழுங்கா யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம சக்ஸஸ் ஆகலாம்னு என்னோட ஒப்பீனியன்.
எங்கள் ஸ்கூல் காலேஜில் டெட் டாக்ஸ்ன்னு நடத்துவாங்க. டெட் டாக்ஸ்னா அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பேசுவாங்க. அப்போது சகாயம் சார் வந்திருந்தார். அவர் கூட எடுக்க முடிஞ்ச ஃபோட்டோ மிகவும் எனக்கு ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுத்தது. அவர் ஒரு ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோட கையெழுத்து நாட்டே மாற்ற முடியும். ஸோ அது எனக்கு மிகவும் உந்துதலாக இருந்தது. எனக்கு காலேஜ் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.